إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا.
இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்குபவர்கள் முகலாயர் மசாலா.
இறைவன் மனிதர்களை படைத்தான், மனிதர்களுக்கான சுவைகளையும் படைத்தான். இனிப்பு, புளிப்பு, உவர்ப்பு, கசப்பு, கார்ப்பு, துவர்ப்பு. படைப்பின் குணம் மாறாமல் கலப்படமில்லாத சைவ மற்றும் அசைவ மசாலாக்களை ருசியுங்கள். நாவினை சுண்டியிழுக்கும் சுவை முகலாயர் மசாலா அண்ட் ஃபுட்ஸ்.
நீங்கள் படைக்கப்பட்டதன் காரணம் என்ன? நீங்கள் செல்லும் பாதை நேர்வழியில் உள்ளதா? பிறர் மனதை புண்படுத்தாமல் மனித நேயத்துடன் வாழ்வதே நேரிய வாழ்க்கை. போதனை செய்பவன் அதற்கு தகுதியுள்ளவனாக இருக்க வேண்டும். உங்கள் குழந்தைகள் நேரிய வழியில் செல்ல, உங்கள் பிள்ளைகள் இஸ்லாமிய மார்க்கத்தை முழுமையாக அறிந்து கொள்ள பிரஸ்டன் இன்டர்நேஷனல் காலேஜ் ஆங்கிலம் மற்றும் தமிழ் வழியில் தமிழ்நாடு திறந்தநிலை பல்கலைக்கழகத்தால் அங்கீகரிக்கப்பட்ட BA மற்றும் MA இஸ்லாமிய கல்வி. உங்கள் குழந்தைகள் தலை சிறந்த மார்க்க அறிஞர்களிடம் கல்வி பயில அரியதோர் வாய்ப்பு. கல்வி சேவையில் 9ஆம் ஆண்டை நோக்கி பிரஸ்டன் பன்னாட்டு கல்லூரி சேர்க்கை நடைபெறுகிறது.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. உங்கள் சமூக சிந்தனைக்கு என்ற தொடரில் இன்று நாம் காண இருக்கும் செய்தி சிந்தனை காப்போம். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகத்தான புரட்சியை எதிர்கொள்ள முடியாத இஸ்லாமிய எதிரிகள் பல்விதமான திட்டமிடலுக்கு பிறகு ஒரு முடிவை எடுக்கிறார்கள். அதுதான் முஸ்லிம்களை ஆயுத பலத்தாலோ போர்க்களத்திலோ வெல்ல முடியாது, நிச்சயமாக அவர்கள் ஜெயித்து விடுவார்கள். எவ்வளவுதான் நாம் அவர்களுக்கு எதிராக படைகளை திரட்டினாலும், வலுவான பலமான ஆயுதங்களை கொண்டு சென்றாலும் அவருடைய ஈமானுக்கு முன்னர் அவை அனைத்துமே தவிடு பொடியாகிவிடும் என்பதை வரலாற்று ரீதியாக யூதர்களும் கிறித்துவர்களும் இன்னும் இது போன்ற எதிரிகளும் வரலாற்று ரீதியாகவே அனுபவித்தார்கள். அவர்கள் கண்ட அந்த அனுபவங்கள் அவர்களுக்கு வேறு ஒரு முடிவை எடுக்க வைத்தது. முஸ்லிம்களை வெல்ல வேண்டுமானால் நிச்சயமாக இந்த நடவடிக்கைகளை நாம் இரண்டாவது கட்டமாக ஆக்கிவிட்டு முதல் கட்டமாக அவருடைய ஈமானில் பாதிப்பு ஏற்படக்கூடிய சிந்தனை போரை தொடுக்க வேண்டும் என்று அவர்கள் முடிவு செய்தார்கள். முஸ்லிம்களுடைய சிந்தனையில் அல்லாஹுவையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் அல் குர்ஆனையும் பற்றிய மறுமையை பற்றிய அடிப்படை நம்பிக்கைகளை பற்றிய தவறான எண்ணங்களையும் தவறான கொள்கைகளையும் அவருடைய உள்ளத்திலே பதிய வைத்து விட்டால் அவர்களுக்கு யதார்த்தமாக ஏற்படக்கூடிய ஈமானிய வீரியம் பலவீனப்படும், ஈமானிய சக்தி குன்றிவிடும். அந்த நேரத்திலே நாம் பயன்படுத்தப்படக்கூடிய ஆயுதங்கள் நம்முடைய படைகளுக்கு முன்னர் அவர்கள் பலவீனப்பட்டு தோல்வியுறுவார்கள் என்ற முடிவை அவர்கள் எடுக்கிறார்கள். எனவே அவர்களுடைய ஒட்டுமொத்த முயற்சிகளுமே கஸ்வுல் ஃபிக்ரி என்று சொல்வார்கள், சிந்தனை போரின் பக்கம் திரும்பியது. இதன் அடிப்படையில் இஸ்லாத்திற்குள் பல்வேறு விதமான தவறான கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் அவர்கள் திணிக்க முயன்றார்கள். இஸ்லாம் என்ற பெயரிலே ஷியா இசத்தை உருவாக்கினார்கள். யூதர்களே முஸ்லிம்களாக மதம் மாறிக்கொண்டு தங்களை அடையாளப்படுத்திக் கொண்டு, நாங்கள் தான் உண்மையான முஸ்லிம்கள், நாங்கள் தான் ஆல பைத், நபிசல்லா அலைஹிஸ்ஸலாம் உடைய குடும்பத்தை போற்றக்கூடியவர்கள், மதிக்கக்கூடியவர்கள் என்று சொல்லி அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் ஹசன் ஹுசைன் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹும் அவர்களையும் தங்களுடைய கையில் எடுத்துக்கொண்டு இந்த சமூகத்தை ஏமாற்றி ஒரு மதத்தை இஸ்லாத்திற்குள்ளிருந்தே உருவாக்கினார்கள். அதனை தொடர்ந்து அவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நபியுடைய அந்தஸ்தை கொடுத்தார்கள். பிறகு அவர்களுக்கு அல்லாஹுடைய அந்தஸ்தை கொடுத்து வழங்கினார்கள். குர்ஆனையும் வேறு ஒரு குர்ஆன் இருப்பதாக தவறான கொள்கையை கொண்டு வந்தார்கள். ஹதீசுடைய மறுப்பு கொள்கைக்கு வித்திட்டார்கள். இஸ்லாமிய ஹலீஃபாக்களுடைய அந்த ஆட்சி காலத்திலே ஏராளமான உட்பூசல்களையும் சண்டைகளுக்கும் அவர்கள் வித்திட்டார்கள். அவர்கள் ஒருவருக்கொருவருக்கு மத்தியில அதாவது குரோதத்தையும் விரோதத்தையும் பரப்புவதற்கு இவர்கள் காரணமாக இருந்தார்கள் என்று அன்றிலிருந்தே இந்த 1400 ஆண்டுகளாக இது போன்ற விஷயங்களிலே எதிரிகள் மிக துரிதமாக செயல்பட்டு வருகிறார்கள். இன்று வரைக்கும் அவர்கள் அன்று துவங்கியவர்கள் இன்று வரை வளர்ச்சி கண்டு இன்றைய முஸ்லிம்களுக்கு மத்தியிலே தவறான கொள்கைகளையே இஸ்லாமாக காண்பிப்பதற்காக வேண்டி அவர்கள் பல்வேறு விதமான முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். இன்றைக்கு இந்தியாவிலே எடுத்துக்கொண்டால் இஸ்லாத்திற்கு எதிராக நடக்கக்கூடிய அந்த பிஜேபி அரசு கூட முஸ்லிம்களுக்கென ஒரு உலக தரம் வாய்ந்த ஒரு பல்கலைக்கழகத்தை நிறுவுவதாக சொல்லிக்கொண்டு சூஃபிசத்திற்கு அவர்கள் வித்திட்டு உண்மையான குர்ஆன் சுன்னாவை திசை திருப்புவதற்காக வேண்டி எதிரிகளே கையில் எடுக்கிறார்கள். அதே போல காதியானிசத்தை எடுத்தார்கள். ஷியாவை தன்னுடைய வலப்புறத்திலே வழக்கரங்களாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று நாம் பார்க்கும்போது இஸ்லாம் முஸ்லிம்களுக்கு மத்தியிலே ஒரு சிந்தனை போரை, தவறான சிந்தனையை அவர்கள் விதைப்பதற்கு இன்று கடுமையாக அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த காலகட்டத்திலே முஸ்லிம்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும். தங்களுடைய இஸ்லாமிய மார்க்க கொள்கையை, மார்க்க சிந்தனையை அவர்கள் ஒரு காலம் விட்டு கொடுத்து விடக்கூடாது. இரண்டாவது கட்டமாக அதை ஆக்கக்கூடாது. அல்லாஹுடைய இந்த மார்க்கத்தில் முதலாவது கடமை என்ன? கொள்கைதான், ஈமான். அதற்கு பிறகுதான் செயல். இன்னும் சொல்ல போனால் தொழுகைக்கு முன்னர் இது கடமை, தொழுகைக்கு முன்னர் இந்த கல்வி கடமை, சிந்தனை கடமை. இமாம் புகாரி இமாம் அவர்கள் மிக தெளிவாக ஒரு பாடத்தை அமைத்திருக்கிறார்கள். இல்முதான், கல்விதான் கவுலுக்கும் அமலுக்கும் முந்தியது, செயலுக்கும் சொல்லுக்கும் முன்னர் கல்வி அவசியம் என்றார்கள். கல்விதான் இஸ்லாமிய சிந்தனை. அல்லாஹ் என்றால் யார், அல்லாஹ்வுடைய தூதர் என்றால் யார், மார்க்கம் என்றால் என்ன, அதனுடைய வரையறை என்ன, அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் எந்த அடிப்படையில் கட்டுப்படுவது, இஸ்லாத்துடைய வரையறையை விட்டு வெளியே நிற்போரோடு நம்முடைய நடவடிக்கைகள் எப்படி இருக்க வேண்டும், நமக்கும் அறிவுக்கும் மத்தியில் உள்ள தொடர்புகள் என்ன என்று அறிவதுதான் கல்வி. அந்த கல்விதான் நம்முடைய சிந்தனை, முதல் சிந்தனையாக இருக்க வேண்டும். அதை தாண்டி அதில் சந்தேகத்தை ஏற்படுத்தக்கூடிய இந்த கஸ்வுல் ஃபிக்ரி என்ற இந்த சிந்தனை போரில் நாம் முறியடிக்கக்கூடிய கல்வியை கற்க வேண்டும். இன்றைக்கு பெண்களுக்கு மத்தியிலே ஹிஜாபை பற்றி ஒரு தப்பெண்ணத்தை ஏற்படுத்துகிறார்கள், தலாக்கை பற்றி ஒரு தப்பெண்ணத்தை ஏற்படுத்துகிறார்கள், வாரிசுரிமை வித்தியாசத்தை புரப்பகண்டா பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இஸ்லாமிய சட்டங்களை எல்லாம் நடைமுறைக்கு ஒவ்வாத சட்டமாக அவர்கள் அறிமுகப்படுத்துவதை முஸ்லிம்களுடைய சில அறிவுஜீவிகளும் அதை பற்றி அதற்கு சாதகமாக பேசக்கூடிய ஒரு நிலையை இந்த யூதர்கள் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு யூதர்களுடைய கைக்கூலியாக திகழக்கூடிய இந்துத்துவ சக்திகளும் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றன. அவருடைய மீடியாக்கள் ஏற்படுத்துகிறார்கள். ஹிஜாபை பற்றி ஒரு தவறான ஒரு நோக்கத்தையும் பெண்ணுரிமை பற்றியான தவறான சித்தாந்தங்களையும் முஸ்லிம்களுக்கு மத்தியிலே விதைக்க நினைக்கிறார்கள். இது போன்ற நிலைகளிலே நாம் மிக தெளிவான ஒரு சிந்தனை போருக்கு எதிரான ஒரு கொள்கை போர், ஒரு கல்வி போருக்கு நாம் தயாராக வேண்டும். அதன் அடிப்படையில நாம் நிற்கும் போது நிச்சயமாக குல் ஜா அல் ஹக் வஸஹக்கல் பாத்தில் இன்னல் பாத்தில கான ஜஹூகா, சத்தியம் வந்தது, அசத்தியம் ஒளிந்தது, அசத்தியம் அழிந்தே தீரும் என்ற அல்லாஹுவின் அந்த கட்டளையை அங்கு பார்க்கலாம், முன் அறிவிப்பை அங்கு பார்க்கலாம். எனவே இவருடைய எந்த ஒரு முயற்சியையும் நாம் இன்ஷா அல்லாஹ் கல்வியின் வாயிலாக ஈமானிய சிந்தனையோடு அதற்கு ஒப்ப நம்முடைய செயல்பாடுகளோடு நாம் முறியடிக்க முடியும். எனவே இந்த சிந்தனை பொருளிலிருந்து முஸ்லிம்கள் மிகவும் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும், ஈமானிய சக்தியோடு நாம் இருக்க வேண்டும். இதனை இன்றைய சமூக சிந்தனையாக உங்களுக்கு நாம் முன்வைக்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
இந்நிகழ்ச்சியை பற்றி உங்கள் கருத்துக்களை makkalmadal@gmail.com என்ற மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்பி வையுங்கள்.